ஹாய், இந்த வீடியோவில் ஃப்ரீ ஆரி கிளாஸோட கிளாஸ் தேர்ட்டி ஒன் தான் பார்க்க போகிறோம். சக்ரியோட அட்வான்ஸ் கிளாஸ் எப்படி அட்வான்ஸாக யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இதை விட நல்லா இருக்கிறதுக்கு இந்த ஸ்டிச்சை நீங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாராவது ஆரி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஷேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன். Thanks for வாட்சிங். வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோமோ அதே மாதிரியே ஒரு ஒரு குத்து குத்திட்டு என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு இதில் என்ன பண்ணோம்னா பேசிக்கில் அப்படியே வெளியே கொண்டு வந்து ஒரு குத்து குத்துனோமா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஹோலுக்குள்ளேயே ரெண்டாவது குத்தும் குத்திட்டு மூணாவது குத்து வெளியே குத்துறோம். இதில் பார்த்திங்கன்னா நூல் வந்து வெளியே வரையும் தெரியும். இதில் இடையில நம்ம வந்து ஜர்கான் ஸ்டோன் இந்த மாதிரி ஸ்டோன்லாம் ஒட்டினோம்னா பார்க்குறக்கே நீட்டாக இருக்கும். அது ஒட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல் உள்ளேருந்து ஒரு குத்து குத்தி அப்படியே எடுத்துருக்கனால இந்த நூல் இடிக்கும். அதனால தான் நம்ம இந்த ரெண்டாவது டைப் பயன்படுத்துகிறோம். உள்ளே இன்னொரு குத்து குத்தும்போது இந்த இடத்துல நூல் எதுவுமே இடிக்காது. பார்க்குறதுக்கும் பல்லு ஓட்டுறதுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கு தான் இந்த ரெண்டாவது ஸ்டிச் யூஸ் பண்ணுறோம். இப்போ ஹோலுக்குள்ளே ஒரு குத்து, ஹோலுக்கு உள்ளேயே ரெண்டாவது குத்து, சாரி ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறேன், ஹோலுக்கு உள்ளே ஒரு குத்து குத்துறோமா, அதே மாதிரி ஹோலுக்கு உள்ளேயே ரெண்டாவது குத்தும் குத்தி எடுத்துக்கிறோம். ஹோலுக்குள்ளேயே ரெண்டாவது குத்தும் குத்தி எடுத்துகிட்டு மூணாவது குத்தை ஹோலுக்கு வெளியே குத்துறோம். ஃபஸ்ட்டு பேசிக்கில் வந்து ஃபஸ்ட்டு குத்து ஹோலுக்குள்ளே, ரெண்டாவது குத்து ஹோலுக்கு வெளியே குத்தணும். ஆனால் இப்போ வந்து ஒன்று ரெண்டு அந்த ஹோலுக்குள்ளேயே குத்துறோம், மூணாவது குத்து வெளியே குத்த போகிறோம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் இந்த ஸ்டிச்சஸ்லாம். ஒன்று ரெண்டு ஹோலுக்குள்ளேயே, மூணு வெளியே. அடுத்த சக்கரி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று ஹோலுக்குள்ளே, ரெண்டும் ஹோலுக்குள்ளே, ரெண்டும் ஹோலுக்குள்ளேயே, மூணு ஹோலுக்கு வெளியே. அடுத்த சக்கரி எடுத்து வச்சுக்கோங்க.
ஒன்று ஹோலுக்குள்ளே, ரெண்டும் ஹோலுக்குள்ளே, மூணு ஹோலுக்கு வெளியே. இதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இதை ஃபுல்லாத்தையும். இது அட்வான்ஸ் லெவலில் ஃபஸ்ட்டு டைப்பு. இன்னொரு டைப்பும் இருக்குது, அது வந்து அட்வான்ஸ் லெவலில் வராது. நம்ம இதுதான் கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். மூணாவது வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினிஷிங்கே இல்லாமல் தான் வரும். இதில் என்ன பண்ணியிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு பேசிக்கில் என்ன பண்ணோம்னா ஹோலுக்குள் வெளியேருந்து எடுத்து ஹோலுக்குள்ளே ஒரு குத்து குத்திட்டு அப்படியே ரெண்டாவது வச்சு அங்கே குத்திருப்போம். ஆனால் இதில் வந்து ஹோலுக்கு உள்ளே ஒரு குத்து, உள்ளே ரெண்டாவது குத்து, வெளியே மூணு, உள்ளே ஒன்று, உள்ளே ரெண்டு, உள் வெளியே மூணு, உள்ளே ஒன்று, உள்ளே ரெண்டு, வெளியே மூணு, இப்படி தான் குத்த போகிறோம். இதுலேயே வந்து தேர்ட் டைப்பு ஒன்று இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம ப்ளவுஸில் யூஸ் பண்ண மாட்டோம். அதை பார்க்குறக்கே வந்து அலைன்மெண்ட் நல்லா இருக்காது. ஆனால் கற்றுக்கணுன்றக்காக நான் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறேன். நான் என்ன கற்றுக்கிட்டேனோ அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் நம்ம இந்த தான் இந்த ரெண்டையும் தான் நம்ம அதிகமாக ப்ளவுஸ்லலாம் யூஸ் பண்ணுவோம்.